இன்றைக்கி தாராபுரத்திலிருந்து குருவித்துறை எப்படி போகிற போகிறதுன்னு பஸ்ஸில் எப்படி போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் முத முறையாக இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது மாதிரி முத முறையாக வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ தாராபுரம் டு வாடிப்பட்டி பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். தாராபுரம் டு வாடிப்பட்டி போகிற வழியில் ஒரு ஒரு பிளேஸில் நிறுத்தினாங்க. அங்கே பாத்ரூம், டீ குடிக்கிறவங்களாம் குடிச்சிக்கலாம். அங்கே ஒரு வண்டி பத்து நிமிஷம் நிற்கும். நாங்கள் இறங்க வேண்டியது வந்து வாடிப்பட்டி. ஆனால் கண்டக்டர் வந்து ஆண்டிப்பட்டியில் இறக்கி விட்றேன், இங்கேருந்து சோழவந்தானுக்கு பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹைவேஸில் இறக்கி விட்டாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. இப்போ ஆண்டிப்பட்டியிலேருந்து சோழவந்தானுக்கு பஸ்ஸில் போகிறோம். அதில் வீடியோலாம் சரியாக எடுக்க முடியல. சும்மா நம்ம யாருக்கும் தெரியாத மாதிரி தான் வீடியோ இருக்குது. உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா சும்மா தெரிஞ்சுக்கிற மாதிரி தான். இப்படி போனால் இப்படி போக முடியும்னு சொல்கிறேன். இங்கே வந்து சோழவந்தானில் இறங்கி இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு குருவித்துறைக்கு.
இறங்குறது நம்ம ரைட்டா?
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது.
இங்கே மாரியம்மன் கோயில் இருக்காமா, அதிலிருந்து பஸ் இறங்கணும்.
நாம் நிற்கிறது தான் சோழவந்தான் பஸ் ஸ்டாண்டு. அங்கே போய் நீங்கள் சாப்பிட நினச்சா சாப்பிட முடியாது. அங்கே சின்ன சின்ன கடை தான் இருக்குது.
ஆ.
அதனால் இங்கேயே சாப்பிட்டு போயிருங்க. நான் அந்த சண்முக பவன் தான் சாப்பிட்டோம். காலை டிஃபன் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டது ரெண்டு இட்லி ஒரு ரோஸ்ட்டு மட்டும் தான் சாப்பிட்டோம். நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டு போகலாம். அங்கே எல்லா வசதியும் இருக்குது. பாத்ரூமுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ போகிறது வந்து சோழவந்தான் டு குருவித்துறை பஸ்ஸில் போகிறோம். நம்ம வந்த எல்லா பஸ்ஸு வந்து தாராபுரம் டு இது வடுபட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு. இதெல்லாம் வெறும் இருபது ரூபா பத்து ரூபா டிக்கெட்டு தான். நான் வீடியோ சரியாக எடுக்க தெரியாது. ஆனால் யாராவது பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஒளிச்சு ஒளிச்சு எடுத்தேன். சின்ன சின்னதாக, அதாவது கண்ணாடிக்குள்ளே இருந்து எடுத்தேன். அதனால தான் அப்படி இருக்குது. நீங்கள் குருவித்துறை வந்து அடைஞ்சாலும் பஸ் வசதி இருக்காது. நீங்கள் ஆட்டோவோ டூ வீலர் இருந்தால் டூ வீலரில் வந்துக்கலாம். ஆட்டோவுக்கு வந்தீங்கன்னா இருபது ரூபா, ஒரு ஆளுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. கொண்டாந்து சேஃபாக கொண்டாந்து உங்கள்கிட்ட கோயிலுக்கு முன்னாடி இறக்கி விட்ருவாங்க. தாராபுரம் டு குருவித்துறை ஒரு நாலு மணி நேரத்துலேயே பஸ்ஸில் வந்தீங்கன்னா வந்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோயில் உள்புறம்.
அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதியெலாம் இருக்குது, க்ளீனாகவே இருக்குது. எனி டைம் க்ளீன் பண்ணிகிட்டே வச்சுருக்காங்க. இதோட என் பதிவை முடிச்சுக்கிறேன்.